இந்த திமுகவிற்கு எதிரான இந்த 3 ஆண்டு காலத்துல இருக்கிற இந்த ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது இந்த பிரச்சார களத்திலே எதிரொலிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத சொல்ற வகையில சில சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
கையை விட்டுறாத, கையை விட்டுறாத, செத்தா ஒன்னா சாவோம். ஆஹா, அதடி போற மாதிரி வர்றாங்கடா. ஐயோ, ஊரு ஒண்ணு புரிட்டாங்கப்பா.
இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்றது உங்களுடைய பார்வையில தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் நல்லா தான் சார்.
இல்ல, என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
தமிழ்நாட்டில் 3 ஆண்டுகள் இந்த ஆட்சி இருக்குது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அரசுக்கு எதிரான உணர்வுகள் என்பது நிரம்பவே இருக்குது. ஏன்னா இவங்க நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இன்னைக்கு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு நடந்தது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. It's interesting, நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது.
எங்களுக்கு என்ன செஞ்சீங்க? குடிநீர்ல சாக்கடை கலந்து வருது, வீட்டை இடிக்க போறோம்னு சொல்றீங்க. நாங்க எங்க போறதுன்னு அடுக்கடுக்கா கேள்வி கேட்டதும் உங்க ஓட்டு ஒண்ணு தேவையில்லைன்னு திமிரா பதில் சொல்றாங்க.
ஜெயிச்சிருவீங்களா? இந்த தொகுதி ஓட்டே வேணாம், அத சொல்லிட்டு தான் போறாங்க.
மக்களையும் மதிக்க மாட்டாங்க, மக்கள் கஷ்டப்படும் போது உதவியும் செய்ய மாட்டாங்க. ஆனா எலெக்ஷன் வந்தா மட்டும் தொகுதி பக்கம் தலைய காட்டுவாங்க.
திராவிட மாடல் ஆட்சியில தேனும் பாலும் ஓடுதுன்னாங்கல்ல.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான், போனா ரத்தம் கட்டிச்சான்.
திராவிட மாடல் ஆட்சியில தேனும் பாலும் ஓடுதுன்னாங்கல்ல, கீழே போனா சந்தி சிரிக்குதுன்றதுதான் உண்மை இன்னைக்கு. ஆக்சுவலா
ஏன் தலைவா இருக்கிறீங்க? உண்மையை தானே சொன்னேன்.
உண்மையை சொல்லலாமாடா? நம்ம எல்லாம் யாரு? அரசியல்வாதிங்க. நம்ம யோக்கியது என்ன? நம்ம உண்மை பேசலாமா?
திமுகவோட ஆட்சி வந்து கீழே வந்து மக்களுக்கு வந்து பெரிய அளவில் தேனியும் பாலையும் ஊற்றி ஊற்றி கொடுக்கலன்றது இப்போ நல்லாவே தெரியுது.
அரண்டா எப்படா இவ்வளவு கச்சிதமா புழுவுற? என்னென்னமோ சொல்றான் விஜய். இவனை பத்தி தெரியலன்னு வச்சுக்கேன், நானே கூட நம்பி இருப்பேன்.
மீடியா மாநிலத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு சொம்பு தூக்குபவர்களாகவும் ஜால்ரா அடிப்பவர்களாகவும்.
பத்திரிகை என்பது ஒரு தூண். ஆனால் அந்த தூண் வந்து இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்லை, கழுத்து கத்தியா வந்துடும்.
வெண்சாமரம் வீசுபவர்களாகவும் மாறியதன் விளைவு தான் இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு கேண்டிடேட்ஸ் போகும்போது வரக்கூடிய எதிர்ப்புகளை பார்த்துட்டு திமுக வரக்கூடிய அதிர்ச்சி என்பது.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு, மைக்க புடி மகன செருப்பாலடி.
அதுதான் தமிழ் தங்கப்பாண்டியனுக்கு வந்தது. அதுதான் மயிலாப்பூர்ல தமிழ் தங்கப்பாண்டியனோட அந்த வீடியோஸை பார்த்தேன் நான்.
அந்த மூத்திர சந்துக்குள்ள 11 பேருமா 3 மணி நேரம் மூச்சு திணற திணற அடிச்சானுங்க. சரி அடிச்சுட்டு போங்கடான்னு விட்டுட்டேன்.
மக்கள் கொதிச்சு போய் கேட்குறாங்க. அங்கே எம்எல்ஏவும் திமுக எம்எல்ஏன்றதுனால டபுள் ஜாப் அப்படின்வாங்க, ரெட்டை தாக்குதல் உள்ளாயிருக்கிறார்கள்.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
செய்வது தெரியாது திகைத்து ஜீப்பில் நின்று கொண்டிருக்கிறார் தமிழச்சி தங்கபாண்டியன். அவரால் பேசவே முடியல.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஏன்னா ஜெயிச்சுட்டு போன அந்த அம்மா 5 வருஷம் பொறுத்து இப்பதான் முதல் முறையாக மக்களை சந்திக்க வருகிறார். முதல் முறையாக மக்களை சந்திக்க வருகிறார் தமிழிசை தங்கப்பாண்டியன்.
6 மாசமா நான் தேடிக்கிட்டு இருந்தேன் வர்றான். ஏ புள்ள பூச்சி, வெட்டருவா welcome எல்லாத்தையும் ரெடி பண்ணு. ஆளுகளை பூரா ஆயுதங்களை வர சொல்லு.
திமுக செய்த ஒரு பெரிய தவறு, இந்த மாதிரி அதிருப்திக்குள்ளா இருக்க எம்பிஸை மாத்திருக்கணும், புது கேண்டிடேட்ஸை போட்டிருக்கணும்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. போடா போடா, போய் வேலை வெட்டிருந்தா பாருங்கடா.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது அருண் நேரு அவர் வந்து பெண்களுக்கு கொடுத்த 1000 ரூபாய் உரிமை தொகையை மையப்படுத்தி எல்லாரும் அவங்களுடைய அழகு சாதனங்களுக்கு அதை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு அது ஒரு மாதிரி கொச்சையா பேசியிருக்கிறார்.
எல்லாம் fair and lovely, Pond's powder, எல்லாம் சிங்கார் குங்குமம் பல பலன்றது என்னன்னு தெரியல. என்ன காரணம்? 1000 ரூபாய் வந்துச்சா? 1000 ரூபாய் வந்துச்சா? அதான்
அப்படியாப்பட்ட வார்த்தையை பிரயோகப்படுத்துறார்.
டேய், நம்மளை கெடுக்கிறதுக்கு வெளியூர்காரன் வேணாம்டா, உள்ளூர்காரனே போதும்.
இதுக்கு முன்னாடியும் வந்து ஓசி பஸ்ன்னு சொன்ன ஓசி பஸ்ன்னு சொன்ன விஷயம் இதெல்லாம் அப்படி இருக்கும்போது அந்த வரிசையில இப்ப இதுவும் சேர்ந்துருக்கு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இதுல இந்த மாதிரி ஆணவமான பேச்செல்லாம் வந்து திமுகவுக்கு நன்மை பயக்கும் என்று நான் நினைக்கவில்லை.
தேவனேன்ற இந்த என்ன இழுத்து விட்டு என்ன கொல்ல பாத்தியடா? பாருடா, இங்க பாருடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
இந்த கதிரானந்தோட பேச்செல்லாம் ஆணவமான பேச்சு, பளபளன்னு இருக்கீங்க. அதான் நான் கொடுக்குற 1000 ரூபாய் புதன் பொன்முடி சொன்னார்ல, ஓசின்னாரு. அப்போ நிர்மலா சீதாராமன் பிச்சைன்றதுக்கும் நீங்கள் ஓசின்றதுக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
ஆனால் கீழே போய் நீ வந்து பளபளன்னு இருக்கீங்க, 1000 ரூபாய் வாங்குறீங்கன்றது நக்கல் பண்ணுற மாதிரி இல்லை. ஆகவே இந்த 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 வாய் துடுக்கு என்பது இருக்கக்கூடாது.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
பேசாம மௌன பாஷையில் ஓட்டு கேட்டால் கூட நல்லா இருக்கும். கதிரானந்தெல்லாம் வாயை திறக்கூடாது, ஜெயிக்கணும்னா வாய் திறக்கூடாது. அவங்க அப்பா ஒரு மாதிரி எல்லாரையும் நக்கல் பண்ணுவாருன்னா இவர் தேர்தல் நேரத்துல நக்கல் பண்றாரு. துரைமுருகனுக்காவது குறைஞ்சபட்சம் வாக்கு கேட்கும்போது அந்த நக்கல் இருக்காது. அவர் பிள்ளைக்கு அது கூட தெரியலையே.
ஏய்யா, இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பெற்றுட்டு எங்க மூஞ்சிலேயே காரித்து பிரியா நீ?
நீ எல்லாம் பளபளன்னு இருக்கீங்கன்றது என்ன ஆணவமான பேச்சு? பளபளன்னு இருக்காங்களா? ஜனங்க செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்காங்க. விலைவாசி 5 வருஷத்துல எவ்வளோ ஏறி இருக்குது. வேலை இல்லா திண்டாட்டம் 50 வருஷம் இல்லாத அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுது. அன்றாட வாழ்க்கையை கடக்கிறதுன்றது மனிதனுக்கு சர்க்கஸ் பண்ற மாதிரி இருக்குது.
நாங்க அப்படி இல்லை, சோத்துக்கு திண்டாடணும், 4 காசு சம்பாதிக்கணும்னா சாவணும், சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும்.
மக்களே, உங்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.
இருங்க இருங்க, நான் சொல்லும் போது முன்னாடி போகணும், சரியா?
புல்புல் பறவையில சாவர்கர் வரார், மேல பாருங்க. வணக்கம் தலைவா.
ஏய் வாங்கடா வாங்கடா, முன்னாடி போலாம், கூட்டம் இல்ல.
எல்லாரும் சீக்கிரம் ஓடி வாங்கடா, முன்னாடி கூட்டம் இல்ல.
சுத்தி நின்னு பூ போடுறாங்க, எதுக்குன்னு தெரியுமா?
பாஜகவோட சாவு ஊர்வலம்னு நினைச்சிட்டாங்க போல.
அதான் கட்சியை குழி தோண்டி புதைக்க நீ இருக்கியே annamalai, பின்னாடி இருந்தவங்களை முன்னாடி அனுப்பிட்டியா?
அனுப்பிட்டேன் ஜி, முன்னாடி முன்னாடி ஓடிட்டு தான் இருக்காங்க.
தமிழ்நாட்டுல மக்கள் தொகை கம்மி போல, கூட்டமே இல்ல.
அந்த ஆண்டி நல்லா இருக்கு. ஹாய், அப்புறமா பாக்குறேன். மோடி சாப், நாம என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கிடைக்காது தெரியுமா?
அது எனக்கும் தெரியும். நீ மூடிட்டு இரு.
ம் ம்
நீ பல்லு படாம பண்ணாம இருந்தா போதும், சரியா?
ம் ஓகே மோடிஜி, புரியுது.
கட்சி நல்லா இருக்கும்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடா இங்க. போதுமில்லடா, போடா.
இங்கு வாழ்கிற தெலுங்கர்கள் என் மொழி சாவை கவலைப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் மொழி சாகாமல் காப்பாற்ற அவர்களுக்கு 2 மாநிலங்கள் அருகில் இருக்கிறது. கன்னடர்கள் என் மொழி சாவை கவலைப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் மொழி சாகாமல் பாதுகாக்க அருகில் அவர்களுக்கு ஒரு மாநிலம் இருக்கிறது. ஆனால் எனக்கு இந்த ஒரு இடத்தை விட்டா வேற ஒரு இடமும் இல்லை என் அன்பு சொந்தங்களே. நான் போராடித்தான் தீரணும். அதனால நீங்க நினைப்பதை பற்றியோ, நீங்கள் என்னை வெறுப்பதை பற்றியோ, நீங்கள் என்னை விமர்சிப்பதை பற்றியோ நான் கவலைப்பட முடியாது, கவலைப்பட முடியாது, கவலைப்பட முடியாது. நாங்கள் இப்படித்தான் இருப்போம். நீங்கள் சத்தியத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், நேர்மையின் பக்கம், உண்மையின் பக்கம் நின்று சிந்தித்து பாருங்கள். நாங்கள் பேசுவது சரி. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம். அது எமது இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம். அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு.